இது முழுக்க முழுக்க புக்கில் படித்ததும் கதைகளை கேட்டதையும் கண் கூட பார்த்தேங்க சார். மனித உடல் அப்படியே இருக்குங்க சார்.
ம்.
மேலே வேஷ்டி போட்டு மூடி வச்சிருக்காங்க சார். ஓப்பன் பண்ணால் சார் அங்கே உள்ளே இருக்கும்போது இந்த மனநிலை வரேங்க சார். அதிசயம், ஆச்சரியம், அப்படியே மிராக்களோட உச்சத்தில் இருக்கேன் நான். நம்மளுக்கு என்னடா எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கேன் நம்ம சென்னையில்.
எவ்வளோ பாவம் பண்ணிருக்கோம் நம்ம சென்னையில்.
இப்போ இப்படி குகைக்குள்ளே கூட்டு வந்து இதுதாங்க பாருங்க, அதை பாருங்க வாசுகி பாம்புன்னு சொல்லி ஒன்று காட்டுறாங்க சார். மறண்டு சார். கடவுள் நம்பிக்கையே இல்லை எனக்கு, வந்து நான் தெய்வத்தை உணரவே மாட்டேன், தெய்வம் ஒன்று கிடையாதுன்றத கூட அந்த இடத்துல போய் நின்று அந்த இடத்த பார்த்தா மிரண்டுருவான் சார். இது எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா முருகன்ற ஒரு சக்தி மூலயமா தான் சார் இயங்குது. சிவபெருமான், விநாயகர், இந்த எல்லா சக்தியும் ஒரு இதில் இருக்குங்க சார். அப்போ இந்த இடத்துக்கு ஆதிசங்கர் வந்து ஏன் ஒரு விஷயத்தை செய்கிறார். என்ன செய்கிறாருன்னா, கந்த புராணத்தில் இந்த இடத்த கண்டுபிடிச்சாங்கன்ற ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும் இன்னொரு பெரிய அதிசயம் சார், இந்த இடம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்து ஆதிசங்கரர் மூலியமாக தான் வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு சார் கலியுகத்தில். அப்போ இது எல்லாமே ரெண்டு கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க சார். அப்போ லக்ஷ்மண் வந்து நீங்கள் ரெடியாக எல்லாரும் எங்கள் நாங்கள் எங்கள் டீம் அசம்பிள் ஆன அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார். முதல் ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாங்க சார். அந்த இடம் என்னன்னாங்க சார், ஆதிசேஷன் அஞ்சு தலை பாம்பு. அதை நான் வந்து மார்க்கெட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அது ரவுண்ட் போட்டு நீங்கள் காட்டினீங்கன்னா மக்களுக்கு அஞ்சு தலை பாம்புங்க சார் உள்ளே போகிறோம். இது உள்ள வழியாக வந்து தான் வாசுகின்ற ஒரு பெண் சக்தி, பெண் தெய்வம் வந்து போனாங்க. யார் வந்தாலும் இந்த வழியாக தான் ஆதிசேஷன் வாய் வழியாக தான் போய் நீங்கள் பாதாள லோகத்துக்கு போகிறோம்.
ம்.
அப்போது இந்த உள்ளே போனோடனே மேலே காட்டுற சார், உண்மையிலே பாம்போட பல் இயற்கையாக கல்லில் இருக்குங்க சார்.
ம்.
இது யாரும் வடிச்சதே கிடையாது சார், சிற்பி வடிச்சே கிடையாது சார். அர்க்கா ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல ஒரு இடம் மட்டும்தான் மனிதனால் உருவாக்கப்பட்ட இடம். அது கூட என்னென்னா சிவனோட ஜடாமுடியிலிருந்து ஒரு தீர்த்தம் கொட்டுதுங்க சார். அது கீழே ஒரு தொட்டி இருக்குது சார். அந்த தொட்டி மட்டும் தான் மனிதன் உருவாக்குனது. அதுவே நாலாயிரத்தி ஐநூறு வருஷன்றான். அந்த நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு உண்டான எவிடன்ஸ் கூட அந்த கல் மூலயமா கண்டுபிடிச்சா தவிர மற்ற அங்கே இருக்கிற எந்த சிற்பத்துக்கும் வயசும் கிடையாது, உருவமும் கிடையாது, யார் உருவாக்குனான்றோட மெத்தடும் கிடையாதுங்க சார். ஒரு சிலை வழி உருவாக்குனதுக்கு உண்டான எவிடன்ஸே கிடையாதுங்க சார். சரி, அப்படியே அந்த ஆதிசேஷன் வழியாக போய் வெளில வரோங்க சார். வெளில வந்தோடனே பாம்போட தோல் எப்படி சார் இருக்கும், பாம்போட முதுகு.
ம். ம். ம்.
இந்த பாம்போட முதுகு மேலே தான் சார் அங்கே நடந்தே போகிறோம்.
ம்.
அவன் சொல்கிறான், இந்த மாதிரி இதுதான் நீங்கள் பாம்போட முதுகு. எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, பாம்பு முதுகு மேலே நடக்கிறோமே பாவம் இல்லையான்ட்டு. நீ இருக்கிறதே பாம்பு வாய்க்குள்ளே தான்றான்.
ம்.
நீ அங்கே வந்ததே பாம்பு வாய்க்குள்ளே தான், பாம்பு வாய்க்குள்ளே தான் நம்ம போகிறோமே, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைன்னு அங்கேயே அப்படியே கூப்பிட்டு போயிட்டு ஒரு மூணு வழி பிரியுதுங்க சார். நாங்கள் போனது தர்ம வழிங்க சார். இந்த பக்கம் பாவ வழி, இந்த பக்கம் புண்ணிய வழி. ராவணன் மறைவுக்கு அப்புறம் அந்த பாவத்தோட வழி வந்து மூடிடுதுங்க சார். அந்த மூணு இடத்த காட்டுறாங்க சார். இதை அது நல்லா தெரியுது, குகையாக இருந்தது, ஒரு இயற்கையாக கல் வந்து மூணு நம்பர் இருக்குங்க சார். இந்த பக்கம் ராமர் முடிஞ்சு இந்த ராமாயணம் முடிஞ்சு அவர் தன்னோட கைலாயத்தை நோக்கி போகிறப்போ அந்த புண்ணிய வழி மூடப்பட்டிருதுங்க சார். இப்போ கலியுகத்தில் தர்ம வழி மட்டும்தான் இருக்குது. திரும்ப உலகம் அழிஞ்சு திரும்ப உலகம் நூறு உலகம் வரப்போ இந்த ரெண்டு கதவும் திறக்கும். திரும்ப அதே ராம இதெல்லாம் சுழற்சியாக நடந்துகிட்டே இருக்குங்க சார்.
ம். ம்.
ராமாயணம், மகாபாரதம் இன்னும் எக்கச்சக்க சமம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இது வரும். அப்போ அங்கேருந்து அப்படியே கூப்பிட்டு போய் இன்னொரு இடத்துல போய் நிற்க வைக்கிறாங்க சார். அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விநாயகருக்கு நம்ம யானை தலையோட பார்க்குறாங்க சார். ஏன் அவருக்கு யானை தலை வந்துச்சுன்னா, பார்வதி தேவி குளிக்க போவாங்க, அவர் காவலுக்கு வச்சுட்டு போவாங்க. அப்போ சிவபெருமான் அவரை விட மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவரை க தலை விட்டு அந்த சம்பவம் நடந்த இடம் அந்த இடம் தான் சார்.
ம், ம்.
அந்த லோகம் தான், பாதாள லோகம் தான். அந்த லோகத்தில் தான் இந்த சம்பவம் நடந்து அங்கே ஒரு இடம் சார், மனித உடல் அப்படியே இருக்குங்க சார்.
ம்.
இது வந்து இதுவும் சிலை கிடையாது, யாரும் உருவாக்கினே கிடையாது சார்.
ம்.
கண் கூட நான் பார்த்தவங்க சொல்கிறேங்க சார்.
ம், ம்.
மனித உடல் அப்படியே இருக்குங்க சார்.
ம்.
மேலே வேஷ்டி போட்டு மூடி வச்சிருக்காங்க சார். ஓப்பன் பண்ணால் கழுத்து அறுத்தா ஒரு மனித உடல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க சார்.
ம், ம்.
இதுக்கு நேராக பிரம்ம கமல பூ இருக்குங்க சார். அந்த பிரம்ம கமல பூலேருந்து ஒரு ஒரு சொட்டு தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க சார்.
ம்.
இவரோட தலையை கொண்டு வர வரைக்கும் இந்த தண்ணி அங்கே வந்துகிட்டே இருக்குமாங்க சார். இது ஒரு கலியுகத்தில் நடந்தது. இப்போ வரைக்கும் அந்த அந்த சாப்டர் அப்படியே இங்கே இருக்குது. திரும்ப இந்த கலியுகம் அழிஞ்சு திரும்ப சத்தியுகம் ஆரம்பிக்கும் போது திரும்ப இதெல்லாம் மாறும் போல இருக்குது.
ம்.
அந்த பிரம்ம கமலம் ஏ கல்லில் எப்படி சார் ஒரு பூ வந்து உருவாகும் சார்?
ம்.
செதுக்கவே முடியாதுங்க சார். ஒரு சின்ன காம்பில் அந்த அவ்வளோ பெரிய பிரம்ம கமல பூலேருந்து தண்ணி சொட்டிகிட்டே இருக்குங்க சார். பெரிய அதிசயம் சார் அது வந்து.
ம், ம்.
அந்த அதை எடுத்து காட்டிட்டு திரும்ப மூட்டாங்க. இதோட ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.
ம்.
அப்படியே முடிச்சுட்டு போனீங்கன்னா இந்த பக்கம் இயற்கையாகவே kedarnath, அமர்நாத் இந்த ரெண்டு சிவபெருமானோட இயற்கையான சிலை வந்து அங்கே உருவாயிருக்குங்க சார்.
ம்.
கரெக்டாக காட்டுறாங்க சார். பாருங்கள், இது அமர்நாத்னா ஆமாம், அமர்நாத் மாதிரியே அந்த பனிலிங்கம் உண்டான விஷயமும் kedarnath உண்டான விஷயமும் இருக்குது. ராமேஸ்வரத்தில் மணல் லிங்கம் சொன்னாங்களே சார், அது சம்மந்தமான மணல் லிங்கமும் அங்கே இருக்குது சார்.
ம். நீங்க இத்தனைக்கும் kedarnath போனதுக்கு அப்புறம் தான் பார்க்கறதுக்கு இறைவன்.
சார் அது போனதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் சார்.
ம்.
அங்கே உள்ளே இருக்கும்போது இந்த மனநிலை வரேங்க சார். அதிசயம், ஆச்சரியம், அப்படியே மிராக்களோட உச்சத்தில் இருக்கேன் நான். நம்மளுக்கு என்னடா எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கேன் நம்ம சென்னையில். பாவம்னா நீங்கள் நினைக்கிற அந்த பாவம் கிடையாது சார். நான் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது. என் மனசாட்சிக்கு தெரியும். நான் நிறைய விஷயங்கள் வந்து ஜாலியாக சுற்றிருக்கேன், தப்பு பண்ணியிருக்கேன், நான்வெஜ்லாம் சாப்பிட்ருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம், இப்படி சுற்றிருக்கோம்.
ம்.
நம்மளுக்கு எதுக்குடா இறைவன் வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுத்தாரேன்ட்டு மனசு ஃபுல்லாகவே முருகரோட கருணை பாபா படம் மாதிரி தான் சார் இருந்துச்சு.
ம்.
திடீர்னு பாபா கூட்டுன்னு கைலாயத்தில் கூட்டு போய் மகாவதார் பாபாஜியை காட்டுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
ம், ம். ம்.
இவர் நம்ம லோக்கலில் ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருப்பார், கடவுளே இல்லைன்னு அப்படின்னு சுற்றினது நானும். இவருக்கும் போது டப்புன்னு இப்படி குகைக்குள்ளே கூட்டு வந்து இதுதாங்க பாருங்கள், அதை பாருங்கள் வாசுகி பாம்புன்னு சொல்லி ஒன்று காட்டுறாங்க சார். மரண்டு சார், பாம்பு அப்படியே இருக்குங்க சார். கட் பண்ணால் பாதாள தேவியோட சிலை, அதுவும் இயற்கையாகவே கல்லில் வந்துருக்கு.
ம்.
அப்படியே கட் பண்ணால் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் காட்டுறாங்க சார். அந்த இடத்துல சமமான ஒரு இடத்துல ஒரு குட்டி சிவலிங்கம் மாதிரி ஒரு நாலு இடத்துல இருக்குங்க சார். ஒன்று துவா திரேதாயுகம், ஒன்று துவாபரகம், ஒன்று கலியுகம், ஒன்று சத்தியுகம் சார்.
ம்.
இந்த கலியுகத்தோட கல் மட்டும் கொஞ்சம் வளர்ந்துருக்குங்க சார். இது ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை கடுகு சைஸுக்கு வளருமாங்க சார். இது எப்போ போய் மேலே அந்த கல்லில் முட்டுதோ அது மேலே கருடன் முகம் அப்படியே இருக்குங்க சார். கருடன் இருக்குல்லங்க சார், பறவை கடுகு, அதோட முகம் அப்படியே இருக்குங்க சார்.
ம், ம்.
இது எப்போவே முட்டுதோ கலியுகம் அழிஞ்சு திரும்ப அடுத்த யுகம் பிறக்குன்றாங்க சார்.
அப்பா! அப்பா!
அந்த கலியுகத்துக்கு கீழே சத்தியுகத்தோட சின்னது ஒன்று இருக்குங்க சார்.
ம்.
சத்தியுகத்தோட அளவு கம்மி. ஆக்சுவலாக சத்தியுகம் தான் இருக்கிற அளவு கம்மி, டக்குன்னு உருவாய் டக்குன்னு அழிஞ்சிரும். கலியுகத்துக்கு அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வருஷம், நாலு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது எல்லாம் மிரட்சியாக பார்த்துட்டு இருக்குங்க சார். இது முழுக்க முழுக்க புக்கில் படித்ததும் கதைகளை கேட்டதையும் கண் கூட பார்த்தேங்க சார்.
ம், ம்.
ம். இது பெரிய விஷயம் சார். பெரிய விஷயம். ம்.
எனக்கு உண்மையிலேயே அந்த பாபா படத்தில் ரஜினியை கூட்டு போய் விட்டு இங்கேருந்து மழை வருது பாரு, இங்கேருந்து அஞ்சு மந்திரம், அந்த மாதிரியே தான் ஃபீலில் நான் இருக்கேன்.
ஆமா சார். யார் பார்க்க முடியும்? இங்கிட்டு பாவலோகம் இருக்கு. இங்கிட்டு புண்ணிய லோகம் இருக்கு. ரெண்டு பக்கம் போ முடியாது.
ஆ
ரெண்டு பக்கம் கல்லு வச்சு அடைச்சிருக்கு.
வச்சிருக்காங்க தர்மவனம்ன்றப்போ நம்ம இது அது உள்ளேயே வந்து எனக்கு அப்பா ஞாபகம், அம்மா ஞாபகம், பொண்டாட்டி, புள்ள, பசங்க, இது இந்த இப்போ எதுவுமே தோணலாங்க சார்.
ம்.
அது உள்ளதாங்க சார் அந்த மனசு ஃபுல்லாகவே இருக்குங்க சார்.
ம்.
இது உள்ளே மட்டும்தான் இருக்கும். இது என்னவோ வேறு உலகத்துக்கு வந்துட்டேன்னு மட்டும் தெரியுதுங்க சார். அப்போ அந்த லக்ஷ்மணன் சொல்ல சொல்ல எனக்கு மிரட்சி அதிகமாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோடனே இதுதான் கால பைரவர். அவரோட நாக்கு வந்து க்ளீனாக தெரியுதுங்க சார். ஒரு நாயோட நாக்கு எப்படி கீழே தொங்குமோ அந்த மாதிரி மகா கால பைரவோட நாக்கு இது வழியாக தான் எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் மோட்சம் அடைஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் உள்ளே போயிருக்காங்க. இப்போ யாராலையும் போகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க, போக முடியல, இந்த மாதிரி இது யாரும் உள்ளே விடுறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். அந்த இடம் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இன்னொரு பெரிய அதிசயம் சார், சிவபெருமானோட ஜடாமுடிங்க சார்.
ம். ம்.
அது வந்து யாராக இருந்தாலும் சார், கடவுள் நம்பிக்கையே இல்லை, எனக்கு வந்து நான் தெய்வத்தை உணரவே மாட்டேன், தெய்வம் ஒன்று கிடையாதுன்றத கூட அந்த இடத்துல போய் நின்று அந்த இடத்த பார்த்தா மிரண்டுருவான் சார். அவனை அறியாமல் ஒரு பயமும் அவனை அறியாமல் ஒரு பக்தியும் கையெழுத்து கும்பிட்டுருவான் சார். எங்களை சாதாரணமாக கூப்பிட்டு போகிறான் சார். எனக்கு சிவா சிவபெருமானோட ஜடாமுடிலாம் தெரியாது. அப்படியே திரும்பி வரோம், ஒரு பனி லிங்கத்தில் ஒரு பனி மேலே இருந்து அப்படி மகாவதார பாபாஜியோட முடி பார்த்துக்கிங்களாங்க சார், ஒரு மாதிரி அடர்த்தியாக வரும்ல.
ம். வெள்ளையா. ம்.
என்னதுங்க இது இப்படி இருக்கான்னு, இதுதான் சிவபெருமானோட ஜடாமுடி. அப்படியே வா முன்னாடி பார்த்தா சிவபெருமான் வந்து இப்படி காலில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரிங்க சார்.
ம்.
புலி மேலே புலி தோல் மேலே உட்காந்துருக்கிறது, புலி முகம், புலி தோல், அவரோட ஒரு கால் கீழே தொங்குறது, ஒரு கால் மடிச்சிருக்கிறது அப்படியே இருக்குது சார். சிலையா அப்படியே இருக்குங்க சார்.
ம். ம். இது யார் ஃபோட்டோ எடுத்திருப்பா? இல்ல இது யார் செதுக்க முடியும்? அங்க போய் உட்கார்ந்து.
சார் அந்த செதுக்க முடியாத சிலைங்க சார், அவ்வளோ பெரிய இதுங்க சார்.
ஆ. இல்ல சார். நான் அதான் சொல்றேன்.
அப்படியே பின்னாடி பார்த்தா அவரோட முடிங்க சார்.
ம். நீங்க போறப்பயே ஆக்ஸிஜன் இல்லன்றீங்க. அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும்ன்றீங்க. போய் யார் உட்கார்ந்து செதுக்க முடியும்? இயற்கையாவே வந்திருக்கு பாருங்க.
சத்தியமாக இயற்கையாக வந்திருக்கு சார். அதான் சார் இறைவன் போய் அங்கே அம்மா அப்படியே இயற்கையாக உட்காந்துட்டாருங்க சார்.
ம்.
கலியுகம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வெளில வருவார் போல இருக்குது சார். உட்காந்தோடனே இந்த ஜடாமுடியை காட்டுறான், எனக்கு ஒன்றுமே புரியல. போய் கையை வச்சு அவ்வளோ சில்லுன்னு இருக்குங்க சார். இதுலேருந்து வர தீர்த்தத்தை எடுத்து குடிங்கன்னாங்க. தீர்த்தை குடிச்சு நாங்கள் எடுத்துகிட்டு போன பாட்டெல்லாம் கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துக்கிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா சார் சின்ன சின்ன பால் மாதிரி ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவுக்கு இருக்குங்க சார். அது என்னன்னு கேட்டால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் கலியுகம் அழிஞ்சு அடுத்த யுகம் பிறகுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்களா சிவபெருமானை பூஜை பண்ணி.
ம்.
எப்போ இவங்க இந்த கலியுகம் அழிஞ்சு திரும்ப அடுத்த யுகம் இருக்குது, இவங்க எல்லாம் திரும்ப தேவர்களாக வருவாங்க, அது வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டினாங்க சார் அந்த இடத்த.
ம். ம். ம்.
அது வந்து மிரட்சியின் உச்சம் சார்.
உண்ம சார்.
அது கீழே இருக்கிற தொட்டி தான் மனிதன் உருவாக்குனது இந்த தீர்த்தத்தை பிடிச்சி வைக்கிறதுக்கு.
ம்.
அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் மார்க்கண்டேயரோட குகை. மார்க்கண்டேயர் இருக்கார்ல சார், அந்த என்றும் பதினாறுக்கு ஒன்று விஷயத்தை நேற்று கண்டுபிடிச்சிருக்காங்க சார்.
ஆமா. என்றும் பதினாறு.
நான் சொல்கிறேன் பாருங்கள், பெரிய அதிசயம் அது.
ம்.
அப்படியே கட் பண்ணால் அகத்தியர். அப்புறம் தான் இன்னொரு இடத்த கூட்டு போய் காட்டுறாங்க, இது ராமேஸ்வரத்துக்கு போகிற குகை.
ராமேஸ்வரத்துலேருந்து இந்த இந்த குகை வழியாக தான் ராமர் இங்கே வந்து தன்னோட மோட்சத்துக்கு போகிறாரு.
ம்.
அதுதான் இந்த கான்செப்ட், இந்த கந்த புராணத்துக்கு தொடர்புடைய சார். இந்த இந்த எல்லாத்தையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா முருகன்ற ஒரு சக்தி மூலியமாக தான் சார் இயங்குது. அப்போ முருகர் எப்பேற்பட்ட தெய்வமாக இருக்கணுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயம். பாருங்க.
கந்த புராணத்துலேருந்து கல்வெட்டு வச்சுருக்காங்க சார் அங்கே.
ம்.
இந்த இடம் எப்படி வெளியூருக்கு தெரிய வந்துச்சுன்னா கந்த புராணத்தில் சொல்லப்பட்டதுனால இந்த இடத்த கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி கல்வெட்டு வச்சுருக்காங்க சார். அப்போ நம்ம முருகர் எப்பேற்பட்ட தெய்வம் சார், எப்பேற்பட்ட சுப்ரீம் பவர் சக்தி அவருக்கு இருக்கு பார்த்துங்க.
ம்.
எல்லா தெய்வங்களும் ஒரு இடத்துல வராங்க அப்படின்னா அந்த இடமே முருகரால தெரிய வந்திருக்குன்றப்போ இந்த கலியுகத்தில் அவரோட பாட்டு எவ்வளோ பெரிய ரோல் பாருங்க சார்.
நிச்சயமா சார்.
அப்பேற்பட்ட முருகப்பெருமானை பற்றி நம்ம பேசுகிறதே வந்து எத்தனையோ ஜென்ம புண்ணியம் தான் சார் நான் நினைப்பேங்க சார்.
புண்ணியம் தான், புண்ணியம் தான், புண்ணியம் தான் சார். ம்.
அது அது இந்த சாமியை பற்றி பேசினா இல்லை நிறைய மைனஸ் இருக்குங்க சார், ப்ளஸ்ஸும் இருக்குங்க சார். மைனஸ் என்னென்னா, நீங்கள் ரொம்ப சாமியை பற்றி பேச பேச பார்க்குற எல்லாரும் நம்மளை ரொம்ப நல்லவனாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உலகத்தில் இவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப புனிதமானவன்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளால் ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை செய்யவும் முடியாது, நம்மளால் ஒரு ஜாலியாக ஒரு விஷயத்தை செய்யவும் முடியாது. நீங்கள் அந்த புகழ் வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்கனாலே ஒரு நடிகராக இருக்கிறது கூட ஈஸிங்க சார். ஜாலியாக நடிகராக இருந்தால் எங்கே வேணாலும் போயிடலாம். ஆனால் இந்த பக்தி, இந்த ஆன்மீகம் நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்குண்டான அந்த ஒழுக்கத்துக்குள்ளே வந்தாகணும், ஒழுக்கமாக இருக்கணும், சில விஷயங்கள் இப்படி போகணுன்ற ஒரு கட்டத்துக்கு வந்துடுவீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து மனசுக்குள்ளே இருக்குது, நம்ம வந்து எப்பேற்பட்ட விஷயத்தை வந்துலாம் பண்ணி கடந்து இங்கே முருகர் வர வச்சிருக்காரு, இது என்ன
நார்மல் ஹியூமன் பீயிங் அப்படி சொல்லிரலாம். நார்மல் ஹியூமன் பீயிங்கா இருந்தோம்.
அதுதான் அது வந்து என்னால் விவரிக்க முடியல சார் அந்த வார்த்தையை.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த கந்தபுராணம்ல சொல்லப்பட்ட பாதாள லோகத்தில் நம்ம இருக்கோம்ப்பா, இருந்து கண் கூட பார்த்துட்டு இருக்கோம்ப்பா. நாலு யுகத்தை பார்க்குறோம், சிவபெருமானை பார்க்குறோம், பார்வதி தேவியை பார்க்குறோம், அகத்தியர் வந்து போனதை பார்க்குறோம், ராமாயணம் வந்து போனோம், இது என்னையா இது இப்படின்னு சொல்லி அந்த ஒரு கலக்கமும் ஒரு பயம் கலந்த ஒரு விஷயமா தான் சார் இருக்கேன்.
ம்.
அப்போது போக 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 டெம்பரேச்சர் மைனஸ் ஆகுது, எங்களுக்கு இதெல்லாம் தெரியுது, இன்னும் டீப்பாக போக வாய் திறந்தாலே புகை வருது.
ம்.
அப்போ எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இந்த ஜடாமுடி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாமா, லக்ஷ்மண்கிட்ட கேட்குறேன், அவர் அனுமதி இல்லைன்றாரு. அதுக்கப்புறம் திரும்ப இன்னொருத்தர்கிட்ட சொல்லி நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டேன் சார். இதை பார்த்ததுக்கப்புறம் தான் கற்பக விருட்சன் மரம்னு கூப்பிட்டு போய் காட்டுறாருங்க சார்.
ம்.
இதுதான் கற்பக விருட்சம் பாருங்க. இந்த கற்பக விருட்சம் ரியலாக இப்போ நம்ம கற்பக விருட்சம் மரம்லாம் பார்க்கலாம் சார் நெட்டில். அதே மாதிரி அந்த மரம் வளர்ந்து ஃபுல்லாக இருக்குது சார். அப்புறம் அதை தொட்டு கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே திரும்பி இந்த பக்கம் வந்தால் ஒரு பாதை தனியாக போகுது சார். அதுதான் பஞ்சபாண்டவர்கள் கைலாயத்தை நோக்கி கடந்து போன பாதைங்க சார். கைலாயத்துக்கு போகிற பாதைங்க சார். அந்த பாதையில் போகும்போது தான் ஒரு சிவலிங்கம் இருக்குங்க சார். அந்த சிவலிங்கம் என்னங்க சார், செப்பு தகடு போட்டு மூடி இருக்குங்க சார். அந்த ஒரு சிவலிங்கத்திலேயே மகாவிஷ்ணு, முருகர், பிரம்மா, பார்வதி தேவி, சிவபெருமான், விநாயகர், இந்த எல்லா சக்தியும் ஒரு இதில் இருக்குங்க சார். அப்போது இந்த இடத்துக்கு ஆதிசங்கர் வந்து ஏன் ஒரு விஷயத்தை செய்கிறார். என்ன செய்கிறாருன்னா, பொதுவாக முகலாயர்கள் படையெடுப்பு இருக்குல்லங்க சார். அந்த முகலாயர்கள் படை படையெடுப்பு வந்து கீழே இமயமலை வரையும் தான் இருந்துச்சே தவிர இமயமலைக்கு மேலே யாராலும் வர முடியல. அங்கே ஒரு படையெடுப்பு அவங்க நடத்த முடியல. காரணம் என்னென்னா, இந்த பாதாள லோகத்திலேருந்து அந்த சிவலிங்கம் மேலே தென்பட்ட வெளிச்சம் இருக்குல்லங்க சார், அது யார் போனாலும் அவங்க கண்ணு வந்து குருடாயிடுச்சான்.
ம்.
யாராலையும் அந்த வெளிச்சத்தை தாங்கவே முடியலையா. அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டே யாரும் போகாமல் இருந்திருக்காங்க. ஆதிசங்கரர் தான் கரெக்டாக காஷ்மீரில் முடிச்சுட்டு இங்கே இமயமலைக்கு வந்து இங்கேருந்து கைலாயம் போகும்போது அவர் அருவமாக தான் போனார் தெரியலங்க சார். வள்ளலார், ஆதிசங்கரர், மகாவதார் பாபாஜி, இவங்க எல்லாருமே சார் உடல் நீத்து ஆகாய மார்க்கமாக கலந்தவங்க தான், காற்றில் கலந்தவர் தான். அப்போது ஆதிசங்கர் வந்ததுக்கப்புறம் அவர் சிவபெருமானை வேண்டி பிரார்த்தனை செய்து, இப்படி நீங்கள் இவ்வளோ பிரகாசமாக இருந்தீங்கன்னா எப்படி உங்களால் பாமர மக்களை வழிபட முடியும், வரப்போகிறது கலியுகம், அப்போ எல்லா மக்களும் வழிபடணும்னு சொல்லி வேண்டி விரும்பி அவர், ஏன்னா நீங்கள் திருச்செந்தூர்லேயும் சுப்பிரமணிய புஜங்கம் இவரால் தான் பாடப்படுது.
ம்.
இப்போ இவர் சிவபெருமானை வேண்டி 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 பிரார்த்தனைகள் செய்து அந்த வீரியத்தை குறைச்சி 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 அந்த வெளிச்சம் போட சக்தியை உள்ளே அடைக்க ஒரு செப்பு தகடு வைக்கிறார் சார். அந்த செப்பு தகடு இப்பயும் இருக்குது.
ம்.
அவர் வச்சு அதுக்கப்புறம் பூஜை பண்ணி முடிக்கிறார் சார். அப்போ தான் அந்த வீரியம் கம்மியாகி அதுக்கப்புறம் தான் காலப்போக்கில் மனிதர்கள் கும்பிட ஆரம்பிச்சிருக்காங்க சார். இதில் கோவிந்தராஜன் ஒருத்தர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காருங்க சார். கந்தபுராணம்ல வர இந்த பாதாள லோகமும் திருச்செந்தூரில் இருக்க நீங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போய் சுற்றிட்டு வந்தீங்கன்னாங்க சார், அங்கே பெருமாள் சன்னதி இருக்குங்க சார்.
ம்.
அந்த பெருமாள் சன்னதியில் இருக்கிற மலைப்படிவமும் அப்படியே இருக்குங்க சார். நீங்கள் இப்போ நீங்கள் ரெண்டு ஃபோட்டோ மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இது இதுவும் ஒன்று. இந்த இடத்துக்கும் பாதாள லோகத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. முருகர் சக்தி தினமும் இங்கே கடந்து கடந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குன்றதை ஒரு ஊர்ஜிதப்படுத்துறாருங்க சார். அப்பேற்பட்ட ஒரு புனிதமான இடத்துல தான் நம்ம இங்கே இருக்குன்றது ஒரு பெரிய அதிசயம் சார்.
ம்.
அப்போது அந்த இடத்துல காட்டுறாரு. இதில் இன்னொரு ஒரு பெரிய மிராக்கள் பாருங்க சார். கலியுகத்தில் நம்ம என்ன கேள்விப்பட்டோம்னா, பிரம்மனுக்கு மட்டும் பூஜை கிடையாதுன்னு கேள்விப்பட்டிருப்போங்க சார்.
ம், ம், ம்.
உண்மைங்களா?
ஆமா.
விஷ்ணுக்கு பூஜை இருக்குது, எல்லாருக்கும் பூஜை, பிரம்மாவுக்கு பூஜை கிடையாது சார்.
ம். பிரம்மனுக்கு கோயிலே இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆ பிரம்மன் பூஜையும் கிடையாதும்பாங்க.
ஆமாம், கோயில் இருக்காது, பூஜையும் கிடையாதுங்க சார். இந்த சிவபெருமானுக்கு இந்த லிங்கத்துக்கு மேலே பிரம்மரோட சிலை இயற்கையாக உருவாயிருக்குங்க சார். இந்த பக்கம் விஷ்ணு, இந்த பக்கம் முருகர், இந்த பக்கம் பிள்ளையார், எல்லாரோட சிலையிலையும் தண்ணி ஊற்றுதுங்க சார்.
ம்.
பிரம்மா இருக்கிற இடத்துல மட்டும் தண்ணி வரலைங்க சார்.
ம்.
அந்த சிலை மட்டும் காஞ்சிருக்குங்க சார்.
ம்.
இத்தனைக்கும் இவங்க இவங்க ரெண்டு பேருக்குமே அந்த கேப் வந்து இந்த ஒரு கை அளவு தான் சார்.
ம்.
ஆக்சுவலாக வந்து கலியுகத்தில் வந்து பிரம்மருக்கு பூஜை இல்லைன்றதை இந்த பாதாள லோகத்திலே குறிப்பிட்டு அந்த சிலையை வந்து எப்படி உணர்த்துது பாருங்க சார். பிரம்ம இவ்வளோ தான் கேப்புங்க சார்.
அது பாருங்க இவ்வளோ தான் கேப்பு. ம். ம்.
அதோட சின்ன கேப்பு தான். இந்த பக்கம் சொட்டு நீர் வந்து இந்த பிரம்மர் மேலே விழுறதில்ல. அது எனக்கு கேட்கும்போது அவ்வளோ புல்லரிக்கக்கூடிய விஷயம் சார். அதுக்கப்புறம் அங்கே பூஜை பண்ணோம். அந்த பூஜை பண்ண காணொலியும் நான் பதிவு பண்ணுறேங்க சார், கொடுங்க.
ம்.
இதுக்கப்புறம் வந்து அப்படியே அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா சார், இந்த சிவபெருமானோட லிங்கத்தோட வாய் வந்து முடியுது இல்லைங்க சார்.
ம்.
அதுக்கு நேராக கைலாயம் சார்.
ம்.
அவ்வளோ. அதுக்கப்புறம் யாரும் போக முடியாதுங்க சார். அந்த கைலாயம் வந்து அவ்வளோ பெரிய கும்முருட்டு இங்கேருந்து கைலாயத்துக்கு போயிருக்காங்க எல்லா ரிஷிகள், ஞானிகள், பாண்டவர்கள், அதுக்கப்புறம் ஆதிசங்கர முதற்கொண்டு இந்த வழியாக இங்கே பூஜை முடிச்சு தான் போயிருக்கான்ற இடத்த காட்டினாங்க சார்.
ம். ம்.
அந்த கைலாய வீடியோவும் நான் வாங்கியிருக்கேன்.
ம்.
எல்லாம் முடிச்சிட்டோங்க சார். முடிச்சுட்டு திரும்ப அதே மாதிரி டெட் எண்டுக்கு வந்து நின்ட்டோம். இப்போது இதுக்கு நடுவில் வந்து இந்த லக்ஷ்மண் வந்து என்ன பண்ணுறாருங்க சார், ஒரு சாதாரண ஒரு டார்ச் லைட் வச்சுருக்காருங்க சார். அவர் கைடுன்றனால அந்த டார்ச் லைட் அடிச்சு இங்கே பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து போன குகை, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து போன குகைன்னு ஒரு டார்ச் லைட் அடிக்கிறார் சார். அந்த டார்ச் லைட்டு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா இருக்குங்க சார். சாதாரண ஒரு டார்ச் லைட் தான். இந்த லக்ஷ்மண் வந்து எனக்கு எப்போ வந்து வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்து கூப்பிட்டு போனாரோ அதுக்கப்புறம் உள்ள சில விஷயங்கள் சொல்ல சொல்ல எனக்கு வந்து நான் எடுத்து வந்த டார்ச் லைட்டை வந்து இவர் கொடுத்துடலாம்.
ம்.
அது பிரத்யேகமான டார்ச் லைட்டு, இராணுவத்தில் யூஸ் பண்ண டார்ச் லைட்டு, அடித்த செம ஃபோர்ஸாக இருக்கும். என் மனசில் வந்துருச்சுங்க சார். அதை லக்ஷ்மண்கிட்ட சொல்லலை.
கரெக்டாக எல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல இருந்து காட்டுறாருங்க சார். அது என்ன இடம்னாங்க சார், சிவபெருமான கமண்டலம் இருக்குல்ல சார், அது இயற்கையாக வளர்ந்துருக்கு சார் பூமியில்.
ம், ம்.
அந்த மலையில் இயற்கையாக அந்த கமண்டலத்தை வணங்கிட்டு அப்படியே கொஞ்சம் கீழே குனிஞ்சுவாங்க, எழுந்துக்காதீங்க மேலே இடிக்குன்னு வந்தால் ஐராவதம் யானையோட கால் தடம் இருக்குங்க சார்.
ம்.
கிட்டத்தட்ட யானையோட கால் தடம் ஒரு ஆயிரக்கணக்கான கால் தடம் இருக்குங்க சார்.
ம்.
இதுதான் ஐராவத யானை.
ம்.
எப்போ கலியுகம் அழியுதோ அப்போ இந்த ஐராவதம் யானை உயிர்ப்பிச்சு வரும். இதுக்கு மேலே பிரம்மா விஷ்ணு எல்லாருமே இருக்காங்கன்னு காட்டுறாருங்க சார். அது அப்படியே இருக்குது சார்.
ம்.
அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து ஆச்சரியம் சார்.
மனுஷனே உள்ள போக முடியலன்றீங்க. யானை எப்படி உள்ள போச்சு? யானை எப்படி அங்க இருந்துச்சு?
யானை இல்லை சார், அந்த யானை அதோட கால் தடம் கீழே இருக்குது.
ம், ம்.
தரைக்கும் இதுக்கும் ஒரு ரெண்டு அடி டிஃப்ரென்ஸ். அந்த ரெண்டு அடியில் நீங்கள் குனிஞ்சு போனீங்கன்னா அந்த யானையோட கால் தடத்தை பார்க்கலாம்.
ம்.
ஐராவதம்ன்றது ஆயிரம் கால் யானைங்க சார். அந்த ஆயிரம் காலும் அங்கே அப்படியே அப்படியே தெளிவாக தெரியுதுங்க சார் யானையோட பாதம். அது வந்து ஒரு பெரிய மிரட்சி சார்.
ம்.
இவ்வளவு பார்த்ததுக்கப்புறம் இந்த யானையை பார்க்குறப்ப அது இன்னும் உங்களுக்கு பெரிய கூஸ் பம்ப்ஸ் ஆகிடுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்க சொல்ல சொல்லவே நம்மளுக்கே அந்த புல்லரிக்குது.
அப்போ எனக்கு இந்த சிவபெருமானை பார்த்தோன்னே மனசு ஒரு எண்ணம் வருது. எனக்கு வந்து பொதுவான ஒரு விஷயம் இருக்குது சார். இப்போ நான் ஏதாவது ரொம்ப புராதனமான ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னா நான் அங்கே இருக்கிற குருக்கள் நம்பர் வாங்கியோ இல்லை வந்து அங்கே சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட வாங்கி அங்கே யாரும் நியர் போயிருந்தாங்கன்னா பிரதோஷம் பிரதோஷத்துக்கு நீங்கள் இதை பூஜை பண்ணுங்கள், நான் ஒரு தொகை அனுப்புகிறேன், அந்த தொகையில் வாங்கி பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறது வழக்கங்க சார். இப்போ கூட ஏன் இது நான் பதிவு பண்ணுறேன்னா பெருமைக்காகவோ இல்லை வந்து நம்ம இதை செய்கிறேன்னு சொல்லி காட்டுறது கிடையாதுங்க சார். இப்படி ஒரு குணம் வந்து என்கிட்ட இருக்குங்க சார், ரொம்ப காலமாகவே இருக்குது. அப்போது இந்த கீழே இருக்கிற பாதாள புவனேஸ்வரரை பார்த்தோன்னே எனக்கு மனசில் என்ன, இங்கே அவங்க சொல்லிட்டாங்க பிரதோஷம் பிரதோஷம் பூஜை நடக்கும், சோமவாரம் சோமவாரம் பூஜை நடக்கும், திங்கக்கிழமை அதான் சோமவாரம் திங்கக்கிழமை பூஜை நடக்கும்னு சொன்னால் இல்லை நம்ம இதே மாதிரி இங்கே செய்யணும்னு சொல்லி வெளில வந்து வெளியில் வரப்போ தான் சார் இன்னும் கூடுதல் டென்ஷனே அதிகமாச்சுங்க சார். ஈஸியாக முதல்ல எது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுல்ல அந்த கீழே வந்து சாஞ்சு அதில் ஈஸியாக வந்துட்டேன்.
ம்.
எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பிட்டு வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கீழே இருந்து நான் மேலே ஏறி என் உதவியாளர் இருந்து தூக்குற வீடியோ பார்த்துருப்பீங்க சார்.
ம், ம், ம்.
அந்த இடத்துல ரொம்ப திணறல் அதிகங்க சார் உண்மையிலே.
ம்.
அந்த
அதாவது முதல்ல எப்போ ஈஸியா போனீங்களோ, ரிட்டர்ன் வரப்ப அது கஷ்டமாயிடுச்சு.
அது கஷ்டமாயிடுச்சு.
ம்.
எது கஷ்டமாக இருந்தோ அது ஈஸியாக வந்துருச்சு.
ம்.
அப்போ இந்த இடத்துல இருந்து ஏறி வர்றது தான் இந்த காலை தூக்கி மேலே வைக்க முடியாமல் ஆகி அதுக்கப்புறம் வந்து திரும்ப லக்ஷ்மணனை உதவி பண்ணி மேலே கொண்டு வந்து விட்டாருங்க சார்.
ம்.
வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே சர்வசாதாரணமாக தெரிஞ்சதுங்க சார்.
ம்.
நம்மளோட பக்திலாம் ஒன்றுமே கிடையாதுங்க சார். நம்ம பண்ணுற ஒரு வழிபாடு இது எல்லாமே ஒரு சர்வசாதாரணத்தை மனம் அடங்கிடுச்சு சார்.
ம்.
ஒரு இருபது முப்பது நிமிஷம் நான் போய் தனியாக உட்காந்துட்டேன். இந்த இடத்துல வந்து திரும்ப நீங்கள் மாறி இந்த நார்மல் பொசிஷன் வரதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் தேவைப்பட்டுச்சுங்க சார்.
ம், ம்.
இது நான் மிகைப்படுத்தி சொல்ல மாதிரி இருக்கலாம், ஆனால் அங்கே போனவங்க இதை உணர்வாங்க. திரும்பவும் நான் போக போகிறேன், திரும்பவும் போயிட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுவேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
முடிஞ்ச உங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போகிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
நான் சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறப்ப அது இன்னும் வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஒரு மனிதன் நேராக பார்த்தா தான் தெரியும்.
நான் உணர்ந்துட்டேன் சார். கார்த்திகா டெம்பிள் போனப்பயே நான் உணர்ந்துட்டேனே.
நான் வந்து ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு சார் நான் நார்மல் மனநிலைக்கு திரும்ப திரும்ப எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம அங்கே இருக்கிறவங்க போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஐஏஎஸ் சாரோட கெஸ்ட் வந்திருக்கானோடனே நீலம் பண்டாரின் மராஜி சார், அவர் தான் அந்த ஐயர், அவர் வரார், அறிமுகமாக வரார். அறிமுகமாக வர்றார். அவர்கிட்ட ரெண்டு மூணு ரிக்வஸ்ட் கேட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வேணும்னு. அவர் நானே ஒரு ஃபோட்டோ தரேன்னு சொல்லி ஒரு ஆல்பம் கொடுத்தார் சார். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு, நான் இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போனாலும் பிரதோஷம் பிரதோஷம் அப்போ நீங்கள் இங்கே பூஜை பண்ணுங்கன்னு. அவருக்கு ஒன்றுமே புரியலைங்க சார். இந்த மாதிரி யாருமே அவருக்கு சொன்னதே கிடையாதுங்க சார்.
ஆனால் அவர் நினச்சிருக்காருங்க சார். இங்கே இப்போ அங்கே பொருளாதாரம் எவ்வளோ பெருசெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க சார். அங்கே சாதாரண ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க தான். நான் ஒரு தொகையை உங்களுக்கு அனுப்புகிறேன், பிரதோஷம் பிரதோஷத்துக்கு நீங்கள் இங்கே பூஜை பண்ணுங்கள், நான் எடுக்கலைனா கூட என்னோடய உதவியாளர் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு மாற்றா இன்னொரு நம்பர் தரேன், ஏன் எடுக்கலைனா கூட அவருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா என்கிட்ட விஷயத்தை கன்வே பண்ணிடுவாங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அவர் முகத்தில் அவ்வளோ பெரிய சந்தோஷங்க சார். அது பண்ணதுனால தான் என்னவோ இறைவன் பாருங்கள் அந்த வீடியோவே பேசி பதிவு பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் கொடுத்துருக்காருங்க சார்.
நிச்சயமா சார், நிச்சயம்.
ஏன்னா அவர் எனக்கு எடுத்து பிரத்யேகமாக அனுப்பிச்சார் சார் ஒரு சில காணொலிலாம்.
ம்.
ஸோ அந்த நீலம் பண்டாரியோட இருந்து அங்கேயே டீலாம் சாப்பிட்டுட்டு எனக்கு மனசே இல்லைங்க சார். அந்த இடத்துல இருந்து பார்த்தா அவ்வளோ பெரிய பனி மலை தெரியுதுங்க சார். ஸ்ட்ரைட் கைலாயம் சார்.
ம்.
இங்கேருந்து அப்படியே அதான் கடைசி. அதுக்கப்புறம் நேபாள், அதுக்கப்புறம் அப்படியே மற்ற ஊர் பார்டர்லாம் வருதுங்க சார். இந்தியாவோட எல்லை பகுதி சார் அது.
ம். எல்லாத்துக்கும் ஒரு கரெக்ட் ரவிசங்கர் ஐயா இருக்காரு நம்மளுக்கு.
ஸோ ரவிசங்கர், அதை தாண்டி முருகப்பெருமான், கந்தபுராணம், முருகப்பெருமானோட வாகனம் சேவல் வந்து அங்கே எப்படி தெரியுமா சார், சேவலை மட்டுமே வழிபடுறாங்க சார்.
ம். ம். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா சார், உங்க பேர் கோபி. கூட்டு போனவர் லட்சுமணன். பெருமாள் பேர் கொண்டவர் லட்சுமணன் கூட்டு போயிருக்காரு. இத நான் அப்ப இருந்தே யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படி லட்சுமணன் வந்தாரு அங்க அப்படின்ட்டு.
லக்ஷ்மணனால் தான் இவ்வளோ தெரிஞ்சது எனக்கு, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஏன்னா லக்ஷ்மணன் வந்து செதுக்கி செதுக்கி சொன்னார், இதை பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள், இப்படி பாருங்கள், இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு பாருங்க.
ம்.
ஆ இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சார், இது எல்லாமே ஒரு உருவமாக இருக்குல்லங்க சார். ஒரு அன்னப்பறவை வந்து, அன்னப்பறவை ஒரு சாபம் இருக்குது சார், தெரியும்ல.
ம்.
அன்னப்பறவை வந்து கழுத்து திரும்பி இருக்கு, சிவபெருமான் வந்து திருப்பி இருப்பார். சப்த குண்டில் வந்து தண்ணி எடுக்க போகும்போது அது ஒரு சாபத்தினால அந்த அன்னப்பறவை கழுத்து சிவபெருமான் திருப்பின இந்த பக்கம் சிவபெருமான் சார், அவருக்கு நேர்திரில் அன்னப்பறவைங்க சார். அன்னப்பறவையோட கழுத்து திரும்பி சிவபெருமானை பார்த்துருக்கோம் சார்.
ம்.
இது ரியலாக மலையில் இருக்குங்க சார், கல்லுலாம் கிடையாது சார், சிலை கிடையாது, சிற்பம் கிடையாது, யாரும் உருவாக்கின கிடையாதுங்க சார்.
ம். ம்.
இப்போ நான் அதை பதிவில் கூட போட்டிருப்பேன், அந்த அன்னப்பறவை சிவபெருமானை பார்த்துருக்கோங்க சார்.
ம்.
அதுக்கு அதுக்கு மேலே நந்தியோட உருவம் சார், கோமாதாவோட பால் மடிங்க சார்.
அப்பா! ம்.
அந்த பால் மடிக்கு மேலே நேராக கீழே வந்து சிவபெருமானோட அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிற அந்த சிலை இருக்கும் சார். அங்கேருந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குங்க சார்.
ம். ம்.
இதெல்லாம் உச்சகட்டம் சார். ரா ஒரு ஆயிரம் ராஜமௌலி படம் பார்த்தா எப்படி இருக்கும், ஆயிரம் பாகுபலி பார்த்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருந்துச்சு உள்ள.
அப்பா! ம். ம். Super sir, super. இதில புண்ணியமானவர்கள் நம்ம உறவுகள் தான். ஏன்னா எங்கேருந்தும் பார்க்க முடியாத விஷயத்த நம்ம கொண்டு போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து ஆ எங்கேருந்து அவங்க பார்த்து வணங்குறது பெரிய விஷயம் தான் சார்.
கொண்டு போய் நீங்கள் அந்த காணொலியும் பதிவு பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு பெரிய மிராக்கலாக இருக்கும் சார்.
ம்.
ஸோ பாதாள புவனேஸ்வரோட பயணம் வந்து பெரிய அற்புதங்க சார். ஸோ பாதாள புவனேஸ்வர் பயணம் முடிச்சுட்டு திரும்ப ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ரூமுக்கு வந்துட்டேன் சார். அடுத்த நாள் காலையில் ரெண்டு முக்கியமான இடத்துக்கு போய் ஆகணும். ஒன்று, நான் தேடின இடம் கந்தபுராணத்தில் முருகருக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இடமோ. ரெண்டாவது